விவசாயிகளுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். அக்ரி இன்ஜினியரிங், மதுரை மாவட்டம் மேலூர் விவசாய கருவிகள் செய்கிறோம். அதில் பல விதமான ஆராய்ச்சி பண்ணுறோம். இது வந்து 63 சிசி, 68 சிசி, 71 சிசி, 95 சிசிக்கு, அதாவது ஃப்ரண்ட் ரோலர் பிளேடு. புல் உயரமான புல்லு இருந்தாலும் சிக்காமல் ஓடும். சிக்காமல் ஓடுறதுக்கு இந்த ரோலரை மாட்டி ஓட்டினா சிக்காமல் ஓடும். சாதாரணமாக வண்டியில் வர்றது இந்த மாதிரி ஜே பிளேடு வரும். ஜே பிளேடுக்கு பதிலாக இது பிளாட்டு பிளேடு, பிளாட்டாக வர பிளேடு கிடையாது. நாங்கள் தயார் பண்ணுறோம், நாங்களாக தயார் பண்ணுறோம். இந்த பிளாட் பிளேடு போட்டு ஓட்டினீங்கன்னா சிக்காது. முன்னாடி வந்து இந்த கார்டு மாட்டி ஓட்டிக்கணும். இந்த கார்டு வந்து 250 ரூபா. இந்த கீர் பாக்ஸில் மாட்டிக்கணும். இந்த கீர் பாக்ஸில் மாட்டிட்டீங்கன்னா, இந்த கீர் பாக்ஸில் மாட்டி ஓட்டினீங்கன்னா, அந்த கார்டு மாட்டி ஓட்டினீங்கன்னா வந்து புல் சிக்காது. இதில் வந்து தடுத்து இந்த புல் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளி விட்டுரும். உயரமாக இருக்கிற புல் சிக்காது. இந்த கார்டு மாட்டி ஓட்டணும். இந்த கார்டு மட்டும் 250 ரூபா கார்டு. இது வந்து இந்த செட்டு வந்து 2800 ரூபா செட்டு. அதாவது 1.5 அடி அகலம், புல்லு சிக்காமல் ஓடும். தேவைப்படுற விவசாயிங்க கூப்பிடலாம். Flat blade, flat blade roller, flat blade எல்லாத்தையும் தூள் தூளாக வெட்டும். இந்த காடு மாட்டி ஓட்டினா உயரமான புல்லும் சிக்காமல் ஓடும். ரைட்டு, தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இந்த யார் யார் 68 சிசி இந்த மாதிரி மினி வீடர் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் உயரமான புல் வெட்டுறதுக்கு, சிக்காமல் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கருவி. 2800 ரூபா ஒரு ஜோடி. காடு வந்து ஒரு 250 ரூபா. தேவைப்படுற விவசாயிங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.